திரைப்படத்தில் நடிப்பதற்கு சுமார் இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்கும் நடிகர்கள் அவர்களின் படம் ரிலீஸின் போது இரண்டாயிரம் ரூபாய் வரை டிக்கெட்டுகள் விற்பதாகவும், அவரை போன்றவர்களால் எப்படி நாட்டை பாதுகாக்க முடியும் என நடிகர் விஜயை மறைமுகமாக அமைச்சர் thamo anbarasan விமர்சித்துள்ளார்.
ஒரு படத்துக்கு எவ்வளவு வாங்குறாங்க? இரநூறு கோடி, இரநூத்தி ஐம்பது கோடி வாங்குறான். சரி, ஒரு ரசிகர்கள் தான் இருக்கிறான், இந்த மாதிரி பெரியமா தான் இருக்கிறான். முதல்ல இந்த படம் ரிலீஸ் ஆகுதுல, என்ன பண்ணலாம்? ஃப்ரீயாக கொடுக்கலாம். ஒரு டிக்கெட் ரெண்டாயிரம் ரூபாய் உண்டா இல்லையா? ஒரு டிக்கெட்டு அவன் ரசிகருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் விற்கிறான். இவெல்லாம் நாட்டை பாதுகாக்க முடியுமா? ஒரே ஒரு போன வருஷம் மட்டும்தான் இந்த ஒன்றாவது ரெண்டாவது அதிகமாக மார்க் போனவங்களுக்கு ஒரு படத்தில் இருந்து பரிசு கொடுத்தோம். நாங்கள் தொடர்ந்து கொடுத்தோம். சும்மா ஒரே ஒரு தேர்தல் அவரு கட்சி ஆரம்பிக்கிறான்னு தெரிஞ்சு போச்சு. அதனால ஒரு மாசம் ஒரு வருஷத்துக்கு கொடுத்துருக்காரு. எல்லாம் ஜனங்களுக்கு தெரியும். அதனால தேர்தலுக்கு முன்பு யாரெல்லாம் வருவான், அப்புறம் ஆள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.